Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லாவரத்துல இருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். பல்லாவரம் இது எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா, அந்த பல்லாவரம் அந்த நேராக அந்த ரோடு போவோம்ல, ஆக்சுவலாக Pallavaram G S T road Bharat petrol பங்குக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பக்கத்து பாரத் பெட்ரோல் பங்க் தாண்டி வந்தோன்னா ஃபர்ஸ்ட் ரைட்டில் இருக்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி ஹோட்டல். இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் சைட் டிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சைட் டிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க. சிக்கனு, மட்டனு, மண்ணீரல், நெட் செட்டிநாடு சிக்கன் சொல்லிட்டு எக்கச்சக்கமான சைட் டிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொத்து பரோட்டா, பரோட்டான்னு சொல்லிட்டு அவ்வளோ சைட் டிஷ்ஷஸ் அண்ட் அவ்வளோ டிஷ்ஷஸ் சொல்லிட்டு எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. நம்ம இந்த பரோட்டா அடிக்கிறத பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். I think அந்த ராவா அந்த சவுண்ட் வந்து நான் போடுறேன். அந்த பரோட்டா எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர் சைடில் இந்த அளவுக்கு இப்போ அந்த பரோட்டா அந்த அந்த மியூசிக் சொல்லுவாங்கல்ல, மியூசிக் கம்போஸ் பண்ணுற அளவுக்குலாம் இப்போ யாரும் அவ்வளோ பண்ணுறதில்ல. பட் ஆனால் இந்த அண்ணன் வந்து சூப்பராக பண்ணாங்க. அதை நான் வீடியோவில் போடுறேன், நீங்களே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நிறைய சைட் டிஷ்ஷஸ் வச்சுக்கிறாங்க. நம்ம தாம்பரம், chromepet, பல்லாவரம் சைடில் வந்து இது மாதிரி சைட் டிஷ்ஷஸ்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ போயிட்டு நம்ம எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ எல்லாமே ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க பேர் சொல்லுங்க, கடை பேர் சொல்லுங்க.
என் பேர் பாலு. மூணு கடை இருக்குது எனக்கு. இங்கே இது ஒன்று, பார்க் கார்னரில் ஒன்று, தெரேசா ஸ்கூல் பக்கத்தில் ஒன்று.
கடை பேர் என்ன?
ஹோட்டல் ஓம் சக்தி.
எவ்வளோ வருஷமா பண்றீங்க?
இருபத்தஞ்சி வருஷமாக நான் பண்ணுறேன்.
இருபத்தஞ்சு வருஷம். எப்படி நீங்கள் தான் முதல் தலைமுறையா அந்த கடை?
நான் தான் ஃபஸ்ட்டு அக்கா அக்கா நடத்தியிருந்தாங்க.
நீங்கள் தான் ஆரம்பிச்சீங்களா?
அவங்க காலமாக ஒரு பாஞ்சு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் நான் பண்ணுறேன்.
அது பண்ணீங்க. நீங்கள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன விதமான சைட் டிஷ் கொடுத்தீங்கண்ணா?
அன்னிலேருந்து இன்னி வரலாம் இதே தான்.
என்னென்ன கொடுக்குறீங்க இப்போ?
போட்டி, தலைக்கறி, நம்மகிட்ட எதுன்னு கேட்டாக்க இடியாப்பம், பரோட்டா, பாயா தான் ஃபேமஸ். பாலண்ண பாயா கடைனாக்கா என் கடை தான் இங்கே.
பாலண்ணா பழைய கடையா?
பாலண்ணா ஆட்டுக்கால் பாயா கடை
ஓகே. அதான் ஓம் சக்தின்றது ஆரம்பத்தில் வச்ச பேரா?
ஆரம்பத்தில் வச்சு. அது எனக்கு தொட்டி சாருக்கு வருது. ஆடு தொட்டிலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக வர்றதுனால எனக்கு விலை கம்மியாக வருது.
அண்ணா, இப்போ ஒரு ஒரு ஊர் எடுத்துக்கிட்டா ஒரு ஒரு மாதிரி விதமான டேஸ்ட் கொடுப்பாங்கல்லண்ணா, நம்ம கடையில் என்ன மாதிரி டேஸ்ட்? என்ன மாதிரி எந்த ஊர் ஸ்டைல் அது?
விருதுநகர் ஸ்டைல் இது.
விருதுநகர் ஸ்டைல். எப்படி அந்த விருதுநகர் ஸ்டைல் கொண்டு வந்து
நாங்கள் போய் ஒரு வாட்டி சாப்பிட்டோம். ஒரு மேரேஜுக்கு போனேன், சாப்பிட்டேன். ஆனால் இங்கெல்லாம் கொஞ்சம் கட்டியாக வைக்கிறேன். இங்கே தண்ணியாக இருந்தது, இருந்தாலும் டேஸ்ட்டாக இருந்தது. அந்த ஊரோட தண்ணி ஓட்டமான்னு தெரில, நல்லா இருந்தது. ஸ்டைலில் சாப்பிட்டேன். இதே மாதிரி வைக்கணும் மாஸ்டரை பிடிச்சேன். மாஸ்டரும் அது கரெக்டாக அமைஞ்சிட்டாங்க.
மாஸ்டர் விருதுநகர் மாஸ்டரா?
இது தேர்ட் டைம் வரேன்.
தேர்ட் டைம். எப்பவுமே வந்தால் என்ன ட்ரை பண்ணுவீங்க?
ஆ, குடல் ட்ரை பண்ணுவேன். இடியாப்பம் ரொம்ப பிடிக்கும்.
டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ப்ரோ, இப்போ ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல, உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுது?
இல்லை, நான் ரொம்ப ஸ்ட்ரீட் ஃபுட் தான் ரொம்ப லைக் பண்ணுவேன்.
எதனால ப்ரோ? எதாவது காரணம் இருக்கா?
அது சில கடைகளில் இந்த கடை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி சில இடங்கள்ல இருக்குது, குரோம்பேட்டில் இந்த மாதிரி கடைகள்ல ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருக்கு. இப்போ கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா இருக்கா?
கண்டிப்பாக
கண்டிப்பாக ஒர்த். உங்களோட ஃபேவரட் டிஷ் என்னது ப்ரோ?
எனக்கு வந்து குடல் ரொம்ப பிடிக்கும். குடல் இடியாப்பம் ரொம்ப பிடிக்கும்.
கடையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட்லாம் பண்ணுவீங்களா?
ஆ கண்டிப்பாக நான் என் ஃப்ரெண்டோட தான் ஃபஸ்ட் டைம் வந்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தனியாக வந்தேன்.
நீங்கள் தனியாக ஏன் ப்ரோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டு?
இல்லை, ஃப்ரெண்டு வரல, நான் மட்டும்.
ப்ரோ என் பேர் அருண். பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் ஒரு ஓம் சக்தி டிஃபன் சென்டர்னு சொல்லிட்டு வச்சு நடத்திட்டு இருந்தோம். இப்போ அப்படியே காலப்போக்கில் அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளது ஒரு கடை இருக்குது. இந்த கடவுள ஃபஸ்ட்டு வரும்போது அப்பாவுக்கோசரம் ஹெல்ப் பண்ணலாமேன்னு சும்மா வந்தது தான். டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஃபுல்லாக இறங்கினோம். இப்போ அது அப்படியே படிப்படியாக உள்ளே வந்துச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இந்த தள்ளுவண்டின்னு சொல்லும் போது. ஆனால் இன்னைக்கு காலப்போக்கில் இன்னைக்கு நம்மக்கிட்ட ஒரு நல்ல ஒரு நல்ல டிஜிட்ஸில் நம்ம இன்கமும் இது பண்ணிகிட்ருக்கோம். நல்லாவும் போயிட்டுருக்கு. ஒன்றுக்கு மூணு கடையாகவும் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஸ்டாஃபுங்களும் நம்மளுக்கு ஸ்டாஃபோட சப்போர்ட்டு தான். அதுக்கப்புறம் மக்களோட பயங்கர சப்போர்ட்டு. பல்லாவரம் மக்கள் நமக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஒரு சின்ன தம்பி மாதிரி தான் நம்மள எல்லாருமே பார்த்துட்டு வராங்க கடைக்கு.
ஓகே.
ஆஹ் இது போனால் வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுக்கணும்னா நீங்கள் நிறைய பேர் நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் இந்த பிஸ்னஸ் தான் இல்லை, ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்க. மேபி ஃப்யூச்சரில் அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். நீங்கள் ஒரு நாற்பது வருஷம் ஒர்க்கு பண்ணுறதுக்கு ஒரு ஒரு டென் இயர்ஸில் அதை நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஒர்க் பண்றது நாற்பது வருஷத்துல இது பண்றது ஒரு டென் இயர்ஸ்ல.
டென் இயர்ஸ் கூட இல்லை, நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் கூட போயிடலாம். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற சி க்ரோர்ஸ் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் அதில் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் டெடிகேஷனாக இருக்கணும். நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா போட்டீங்க, எனக்கு ஏழாயிரரூவா வரணும், ரெண்டாயிரரூவா மார்ஜின் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிலாம் போடக்கூடாது. ஒர்க் பண்ணணும். அந்த ஐயாயிரரூவா போட்டது மட்டும் இல்லாமல் பணம் சம்பாதிக்க மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடாது ப்ரோ. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ஃபஸ்ட்டு.
ஓகே,
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தானாக உங்களை தானாகவே டிஜிட்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கறது தேவையில்ல. இப்போ நான் இப்போ டெய்லியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆமாம், இப்போ நான் காலைல பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன்.
உழைச்சாதான் நான் எல்லாமே
பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நான் நைட்டு தூங்கும் போது பார்த்தீங்கன்னா விடிய காலம்புற மூன்றரை நாலு மணி தான் போய் தூங்குனேன். மூணு கடையும் யாரை கட்டிட்டு அது எல்லாமே ஃபுல்லாக ஜென்ரலாக செக் பண்ணிட்டு பசங்கள்லாம் எல்லாமே கரெக்டாக போய் அசம்பிள் ஆயிடுச்சு, எல்லா பொருளும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் படுப்பேன்.
ரெகுலராக வருவோம் இங்கே. பல்லாவரத்துல தான் பக்கத்துல தான் வீடு. ரெகுலராக வருவோம், இங்கே தான் சாப்பிடுவோம்.
ரெகுலராக எப்போ பசங்களோட வருவீங்களா, தனியாக தான் வருவீங்களா?
ரெகுலராக இங்கே தான் வருவோம். இல்லை, இன்னைக்கு தான் ஒரு ஆள் கூட வந்திருக்கேன். முன்னாடி பசங்களோட தான் வருவேன். நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரனால லேட் ஆச்சு. மத்தியானம் சாப்பிடறதுனால இங்கே சா- சாப்பாடு என்ன முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்ட்டு அந்த மாதிரி.
எப்போ ரெகுலராக என்ன ப்ரோ ட்ரை பண்ணுவீங்க?
ரெகுலராக என்ன பரோட்டா, இடியப்பம் சாப்பிடுவேன். அது போக இட்லி, தோசை எல்லாமே நல்லா இருக்கும் ப்ரோ. எல்லாமே நல்லா இருக்கும். சிக்கன் குழம்பு இருக்கும், மட்டன் குழம்பு இருக்கும், மீன் குழம்பு இருக்கும், சாம்பார், சட்னி எல்லாமே இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன ப்ரோ ரொம்ப நாளாக ட்ரை பண்றீங்க ப்ரோ, இவ்வளோ வேலை சொல்றீங்க.
இல்லை ப்ரோ, எல்லாமே சாப்பிட்ருக்கோம், நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும்
எல்லாமே ப்ரோ. நைட் டைம்ல இந்த ஃபுட் சாப்பிட்றீங்களா? கொஞ்சம் ஹெவியான ஃபுட்டு தானே இது, இதனால உங்களுக்கு பிரச்சனை ஏதாவது?
ப்ரோ. அதெல்லாம் எதுவுமே வந்தது இல்லை ப்ரோ. நம்ம ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுறோம். அதனால எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்ததே கிடையாது. அந்த மாதிரி இந்த வயிறு சரியில்லாம போறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வந்தது இல்லை. எல்லாமே இங்கே குவாலிட்டியாக தான் பண்றாங்க.
இல்லை, என்ன ப்ரோ நல்ல குவாலிட்டியாக
கடை சின்ன கடையா இருக்கு, குவாலிட்டி இருக்காது அப்படிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. எல்லாமே நல்லா பண்றாங்க, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. தாராளமா வந்து சாப்பிடலாம்.
கொடுக்குற காசு கொடுத்தா ப்ரோ?
ஒர்த்து ப்ரோ, கண்டிப்பா ஒர்த்து ப்ரோ. ஏன்னா வெளியே நீங்க போனாலும் அதே காசு தான் கொடுத்து சாப்பிடுறீங்க. அது இங்க நல்ல சாப்பாடே கிடைக்கும், இங்கேயே வந்து சாப்பிடலாம்ல.
ஓகே ப்ரோ,
ப்ளஸ் எங்கள் அப்பாவோட சப்போர்ட்டு, அதாவது நான் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ண வந்தேன். இப்போ கட்சியில் எங்கள் அப்பா சப்போர்ட்ல இன்னைக்கு அது வேற மாதிரி போயிடுச்சு ஒரு பிஸ்னஸ்.
அதாவது அப்பாவுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் வந்தீங்க, இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக அப்பா மாறிட்டாரு.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது அப்பா வந்து ஃபுல் இன்வெஸ்டர் மாதிரி. ஆனால் மெயின்டெனன்ஸு, இந்த மேன் பவர் ஒர்க்கு, கஸ்டமரு, வேற ஏதாவது கடையில் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா முன்னாடி போய் நிற்கிறது, எது வந்தாலும் நம்ம தான் போது அப்படியே போயிட்டுருக்கு. மற்றபடி வேற என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ப்ரோ. நான் ஃபர்ஸ்ட் ஏன்னா நம்ம ஆரம்பித்த காலத்துலேருந்து ஹோட்டல் வச்சிருந்தா நடத்திருந்தோம். கொஞ்சம் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் மாரி, கொஞ்சம் மினி ரெஸ்டாரண்ட் மாரி தான் வச்சுருந்தோம். கொஞ்சம் நான் காலேஜ் படிக்கும்போது கொஞ்சம் வளர டைம்ல அது இறங்கிடுச்சு கொஞ்சம் கடை. அதுக்கப்புறம் தள்ளு வண்டின்னு கொஞ்சம் அசிங்கப்பட்டேன். எனக்கே வந்து கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும். நம்ம பசங்க, நம்ம ஏஜில் இருக்க பசங்களாம் கொஞ்சம் வெளியே போகிறாங்க, எல்லாம் நல்லா சுற்றுறாங்க, படத்துக்கு போகிறாங்க. ஆனால் இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த வெளியே போகிற பசங்க, ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுற பசங்க என்கிட்ட நிறைய பேர் ஐடியா கேட்குறாங்க, இன்வெஸ்ட் பண்ணட்டுமான்னு கேட்குறாங்க. ஒன்றும் உனக்கு ஏதாவது சொல்லிக் கொடு, எனக்கு பிஸ்னஸை பற்றி சொல்லிக் கொடு, எங்களுக்கும் ஆர்வமாக இருக்குது, உனக்கு பா உன்னை பார்க்க எனக்கே பொறாமையாக இருக்குது, உன்கிட்ட எப்படி இந்த மாதிரி அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் வந்து மு ஃபஸ்ட்டு டெடிகேஷன் ப்ரோ. நான் இதுதான் நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே சொல்கிறேன். நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா அதை ஃபுல் அண்ட் ஃபுல் அதே பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் யோசிக்கிறது எல்லாமே வந்து இந்த கடையை நீங்கள் எப்படி பிஸ்னஸ் கஸ்டமரை வந்து பிரச்சனை வராமல் எப்படி நீங்கள் அவங்க எதிர்பார்த்து கொடுக்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் ஒரு கஸ்டமர் பத்து ரூபாய்க்கு உங்ககிட்ட வாங்க வராங்கன்னா நீங்கள் பத்து ரூபாய் கொடுக்காம பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுங்க. ஆனால் பத்து ரூபா வாங்க, நீங்கள் பன்னெண்டு ரூபாய்க்கு பொருளை கொடுங்க.
Customer satisfaction.
ஆ satisfaction first. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் பண்ண முடியாது. ஆனால் உங்களை தேடி வரவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இறங்கி செய்யுங்க. மற்றபடி வேறு என்ன சொல்கிறது,
என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்கு ப்ரோ?
மட்டனில் தலைக்கறி, மட்டன் போட்டி, மட்டன் பாயா, மட்டன் ஈரல், மட்டன் செவரொட்டி, மட்டன் நொரடப்பா. இது தவிர்த்து மட்டன் பாயா நம்மளது ஐ செல்லிங்காக இருந்தது. இப்போ ரெஸ்டாரண்ட்லாம் கடை ஹோட்டல் அது மாதிரிலாம் சிட்டிங் இல்லாததுனால பாயா மட்டும் ட்ராப் ஆகி நிற்கிது, கொஞ்சம் கவுண்ட் கம்மியாயிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது ஆட்டுக்கால் போவோம், நாற்பது ஆட்டுக்கால்னா ஒன் சிக்ஸ்டி பாயா போயிட்டு இருந்தது. அதாவது டூ தௌசண்ட் தேர்ட்டீன் டுவெல் அந்த ரேஞ்சிலலாம். இப்போ சிட்டிங் இல்லாததுனால நம்மளுக்கு அது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. மற்றபடி வரதில்லை.
சிக்கன்ல என்ன இருக்கு?
சிக்கனில் பெப்பர் சிக்கன் ஒன்று போடுறோம், கிரேவி டைப்பில் ஃப்ரையும் பண்ணலாம், செட்டிநாடு டைப் போடலாம். சிக்கன் சாப்ஸ்ன்னு சொல்லிட்டு லெக் பீஸ் மட்டும் போட்டு ஒரு கிரேவி அது பண்ணலாம். சிக்கன் உப்பு கறி ட்ரை, அது வந்து ஐ ஐ செல்லிங் நம்ம கடையில். இது தவிர்த்து சிக்கன் ஈரல், அது ஒரு நார்மலான ஒரு டிஷ் மாரி வச்சுருக்கோம். மற்றபடி இட்லி, தோசை, இடியாப்பம், கொத்து பரோட்டா, லாப்பா வீச்சு, முட்டை வீச்சு, முட்டை தோசை, பொடி தோசை, ஆனியன் தோசை, இது நம்மளுது. ஃபேமிலியாக வரீங்கன்னா நம்மளது இன்னொரு கடை இருக்குது, அங்கே வேணால் சஜஸ்ட் பண்ணுறேன். அழகாக ஃபேமிலியாக போயிட்டு பீஸ்ஃபுல்லாக சாப்பிடுங்க. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஒரு கச்சமுச்சா அப்படி சாப்பிடணும், ஒரு அப்படியே ரக்கடாக சாப்பிட்ணும், ஃபன் பண்ணிட்டு சாப்பிட்ணும், ஆஃப் பாயில் கலக்கி ஃபுல் பாயில் அந்த மாதிரி போட்டு போட்டா போட்டி போட்டு சாப்பிடணும்னா ஜன தேட்டர் ஜன தேட்டர் பின்னாடி இருக்கிற கிணத்து கடைன்னு சொல்லுவோம், அங்கே வந்துருங்க.
ஃபன் பண்ணிக்கிட்டே சாப்பிடணும்.
அங்கே வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் இருக்கும் போது வாங்க. கச பசங்க இருக்கும் போது ஸ்டாஃப் வந்து ஸ்டாஃப் மாதிரி தான் ஒர்க் பண்ணுவாங்க. என்னதான் அவங்க ஈடுபாடு பண்ண பண்ணாலும் நீங்கள் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகாதீங்க தயவு செஞ்சு. கஸ்டமர் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வரீங்கன்னா ஒரு சஜஷன் நான் சொல்றது, நான் இருக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு என்ன கிரேவி வேணுமோ சொல்லுங்க. ஏன்னா நான் வந்து முதல் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் நான் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன் கஸ்டமரை கவனிக்கணும்னு சொல்லிட்டு அந்த அதனால நீங்கள் அதே வந்து ஸ்டாஃப் கிட்ட தயவு செஞ்சு மட்டும் கொஞ்சம் எதிர்பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் இறங்கி செய்வேன்.
கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மாதம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ
நல்லா ஃபுட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
வேற என்னென்ன ட்ரை பண்ணுவீங்க? உங்களுக்கு எது பிடிக்கும்?
எல்லாமே ஓரளவுக்கு எல்லா ம மட்டன் ஐட்டம், சிக்கன் ஐட்டம், காடை, உதாரி, சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லா தான் இருக்குது.
ப்ரோ நம்மளது ஃபர்ஸ்ட் வந்து ஜன தேட்டர், பல்லாவரம் ஜன தேட்டர் போடுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாரத் பெட்ரோல் பங்க் இருக்கும், கேபிஎன் பாரத் பெட்ரோல் பங்க். அது பின்னாடி கிணத்து கடைன்னு சொல்லிட்டு இருக்கும். ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டி வரையும் இருக்கும். Sunday compulsory leave. அதுக்கப்புறம் பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பார்க்கிட்ட பார்க் கார்னர்னு ஒரு கடை இருக்குது. அங்கே டீ டிஃபனு, மார்னிங் டிஃபனு, மதியானம் மீல்ஸு, நைட்டு டிஃபன் இருக்கும். அங்கே வந்து லெவன் தேர்ட்டி வரையும் இருக்கும். அதுக்கப்புறம் திரேசா ஸ்கூல் சரௌண்டிங்கில், அதாவது சிவந்தத்தன் கல்யாண மண்டபம் சரௌண்டிங்கில் நம்மளது இன்னொரு கடை இருக்குது, தள்ளுவண்டி கடை தான், அக்கா கடைன்னு சொல்லிட்டு பேர், ஓம் சக்தி அக்கா கடைன்னு சொல்லுவாங்க. அங்கே நான் லொக்கேஷன் பின் பண்ண சொல்கிறேன் உங்ககிட்ட. அந்த கடைக்கு வேணாலும் போங்க. அங்கே வந்து ஃபேமிலியாக போகிறவங்க அங்கே போங்க. அங்கே அம்மா இருப்பாங்க, அங்கே அழகாக அவங்களும் ஓரளவுக்கு கவனிப்பாங்க.
கொஞ்சம் ரக்கடாக சாப்பிடணும், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட கொலிக் பண்ணணும்னா ஏன் கடைக்கு வந்துருங்க, கிணத்து கடைக்கு வந்துருங்க, பெட்ரோல் பங்க் பேக் சைடு. ஓகேங்களா? மற்றபடி வேறு ஏதாவது ஐடியானாலும் கேளுங்க.